தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கச்சூர் வீராசாமி சுவாமிகள். இறைவனது ஆணைப்படி இவர் திருக்கச்சூருக்கு வந்துட்டார். தனது குருநாதரான குழந்தைவேல் சுவாமிகளோட சமாதியை சுத்தப்படுத்துறார். 1988 கருவறை கட்டி அந்த சமாதியை சரி பண்றார். அதே சமயத்துல அந்த ஆலயம் மருந்தீஸ்வரர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகமும் பண்ணி வைக்கிறார். எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுடுறார். பண்ணி முடிச்சுட்டு அந்த திருத்தலத்திலேயே அமர்ந்து கொண்டு அந்த ஊர்ல இருக்கிற பலருக்கும் பலவிதமான உபதேசங்களை கொடுத்து அவர்களுக்கு இருக்கின்ற வியாதிகளை போக்குகிறார். இவர் என்ன தெரியுமா பண்ணுவாராம், திருக்கச்சூர்ல இருக்கிறப்ப இந்த கிராமத்துல இருக்கிற வீடுகளில் போய் ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுவாராம். கார்த்தால 5 மணிக்கு விடிகார்த்தால தட்டுவாராம். அங்க இருக்கிற பசங்கள்லாம் கூப்பிட்டு, என்னப்பா எல்லாம் படுத்துட்டு இருக்கீங்க, வாங்க கோவிலுக்கு வாங்க, சிவன் கோவில்ல வேலை செய்யணும், சிவநாமத்தை சொல்லணும் அப்படின்னு அத்தனை பேரையும் காலங்கார்த்தால எழுப்பி விடுவாராம். ஒரே ஆசாமி எல்லா இடத்துலையும் போய் பண்ணுவார். இவர் யாரை பார்த்தாலும் என்ன சொல்லுவார், சிவ சிவா சிவ சிவாம்பர். இவருக்கு பேரு சிவயோகின்னு ஒரு பேர் உண்டு. சிவசிவாங்கிற நாமத்தை தவிர எதுவுமே சொல்ல மாட்டார். யாரை பார்த்தாலும் ஒரு அன்பர் யாரானு வந்தா ஏதானு கொடுக்க வந்தா சிவசிவா என்ன சொல்றீங்க அப்படிம்பார். ஒரு கோவில்ல ஒரு பணி சம்பந்தமா யாரான ஒருத்தர் பேசுறேன்னா சிவசிவா என்ன வேலை செய்யணுன்றீங்க அப்படிம்பார். யாரை பார்த்தாலும் சிவா. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் சகல விதமான ஜீவராசிகளையும் சிவனுடைய சுரூபமாக பார்த்தார் வீராசாமி சுவாமிகள். அனைத்து உயிர்களிலும் சிவபெருமான் உறைந்திருப்பதாக தீர்மானித்தார். அதனாலதான் யாரை பார்த்தாலும் சிவசிவா அப்படிம்பார். புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி ஐயான்னு ஒருத்தர் உண்டு. தட்சிணாமூர்த்தி பிள்ளைன்னு பேரு. அவரை புதுக்கோட்டை ஐயான்னு சொல்லுவாங்க. பெரிய மகானவர். அவரை பத்தி நம்ம பார்த்துருக்கோம், ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சியில பார்த்துருக்கோம். அவர் யாரை பார்த்தாலும் ஆண்டவரே அப்படிம்பார். இவருக்கு யாரு இஷ்ட தெய்வம்? பழனி, பழனி ஆண்டவர். யாரை பார்த்தாலும் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேம்பர். ஆண்டவரே கொஞ்சம் வெத்தலை கிடைக்குமா, ஆண்டவரே இன்னைக்கு சாயங்காலம் கச்சேரி. அவர் வந்து மிருதங்கம் வாசிப்பார், கஞ்சிராவும் வாசிப்பார். ஆண்டவரே ஆண்டவரே அப்படிம்பர்.
பண்டரிபுரத்துல துக்காராம் மகாராஜ் பத்தி நம்ம பார்த்திருக்கோம். அவர் யாரை பார்த்தாலும் விட்டலா விட்டலா விட்டலாம்பர். சொல்லுங்க விட்டலா, சொல்லுங்க விட்டலா, என்ன பண்ணணும் விட்டலா, யாரா இருந்தாலும் கேட்பார். இவர் என்ன சொல்லுவார்? சிவசிவா சிவசிவா அப்படிம்பார். சகல ஜீவன்களிலும் சிவபெருமான் உறைந்து வருகிறார் அப்படின்னு நினைச்ச காரணத்தினால யாரை பார்த்தாலும் சிவசிவாம்பர். ஒருத்தர் ஒருவர் அவற்றை, எனக்கு பெரிய நோய் இருக்கு, என்னோட உடம்புல வலி அதிகம் இருக்கு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு இவர்கிட்ட சொன்னான்னா இவர் சொல்லுவாராம், உடம்பு சிவசிவா போயிடு, வெளியில போயிடு, இவன் நல்லா இருக்கணும் அப்படிம்பாராம். அந்த நோய் போயிடுமா? அந்த நோய் போயிடுமா? சிவசிவா சிவசிவாங்கிற வார்த்தையை சொல்லியே தன்னிடம் வருகின்ற பலருக்கு இருக்கக்கூடிய பிணிகளை அகற்றி இருக்கிறார். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. வெறும் நாமத்தை சொல்லி, பகவான் நாமத்தை சொல்லி, சிவசிவாங்கிற நாமத்தை சொல்லி பலருக்கும் இருக்கின்ற பிணிகளை அகற்றினார். யாரை பார்த்தாலும் சிவசிவா. இவர் பேசின வார்த்தையெல்லாம் சிவசிவா. கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் அப்படித்தான். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தெரியும் இல்லையா? அவர் யாரை பார்த்தாலும் முருகா முருகாம்பர். பகவானது நாமத்தை சொல்வது ஒன்றுதான் இந்த பிறவியில் நமக்கு தேவையான முக்தியை பெறுவதற்கு உண்டான ஒரே வழி. இதைத்தான் மகான்கள் அத்தனை பேரும் நமக்கு சொல்லியிருக்காங்க. எதற்கு அவர் ஆண்டவரேன்னு சொன்னார் பழனி தட்சிணாமூர்த்தி பிள்ளை? எதற்கு துக்காரம் விட்டலா விட்டலா விட்டலான்னு சொன்னார்? எதற்கு வீராசாமி சுவாமிகள் சிவசிவா சிவசிவா அப்படின்னு சொன்னார்? எதற்கு வாரியார் சுவாமிகள் முருகா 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 அப்படின்னார்? இதெல்லாம் நமக்கு உணர்த்துறாங்க. இந்த மனித வாழ்க்கை பூர்த்தியாக வேண்டுமென்றால், இந்த ஜென்மமானது கடைத்தேற வேண்டுமென்றால் நீ பகவானது நாமத்தை சொல்ல வேண்டும். அதுதான் நமக்கு குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நமக்கு உணர்த்தியவர்கள் மகான்கள். இந்த வீராசாமி சாமிகள் இந்த திருக்கச்சூர் திருத்தலத்திலேயே இருந்து அந்த ஆலயத்திற்கு பலவிதமான பணிகளை ஆற்றி தனது காலம் முழுக்க அங்கே இருந்து 1999 சித்தியானார். இந்த கிரிவலம் சொன்ன பார்த்தீங்களா, திருக்கச்சூர்ல கிரிவலத்தை ஆரம்பிச்சு வச்சது குழந்தைவேல் சுவாமிகள். திருவண்ணாமலையில கிரிவலம் போவது எந்த அளவுக்கு சிறப்பு என்று சொல்கிறோமோ அதற்கு அடுத்து கிரிவலத்திற்கு ஏற்ற தலம் கிரிவலம். திருவண்ணாமலையில போனா நமக்கு என்னென்ன அனுகிரகம் கிடைக்குமோ அவை அத்தனையும் திருக்கச்சூர் திருத்தலத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத குழந்தைவேல் சுவாமிகள் சொல்லி அந்த கிரிவலத்தை தன்னோட காலத்துல ஆரம்பிச்சு வச்சார்.
வீராசுவாமி சுவாமிகள் தன்னோட காலத்துல அதை பிரபல்யப்படுத்தினார். இன்னைக்கும் பௌர்ணமி அப்படின்னா இந்த திருக்கச்சூர்ல கிரிவலம் செல்வதற்காக செல்கின்ற அன்பர்கள் அதிகம். பாருங்க, இந்த ஊர்ல எவ்வளவு சிறப்பு பாருங்க. ரெண்டு சிவன் கோவில், கச்சபேஸ்வரர், மருந்தீஸ்வரர், சாப்பாடு கொடுத்த ஈஸ்வரன், விருந்திட்ட ஈஸ்வரன். அதனால இந்த கோவில் அன்னதானம் ரொம்ப சிறப்பு. வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. ரெண்டு மகான்களது சமாதிகள், குழந்தைவேல் சுவாமிகள், வீராசாமி சுவாமிகள் இங்கே தான் இருக்கு. இந்த ஊருக்கு வாங்க, தெய்வங்களை தரிசனம் பண்ணுங்க, இங்க இருக்கிற மகான்களை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு குருவருளும் கிடைக்கும், திருவருளும் கிடைக்கும். வாழ்க்கையில நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ எல்லாவற்றையும் நமக்கு அருளுகின்ற திருத்தலம். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் வைணவ ஆழ்வார், அவர் பேர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். 12 ஆழ்வார்கள் ஒருத்தர். இந்த ஆழ்வாரை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.